வணக்கம், இது TNPSC EXAM VOICE. TNPSC போட்டித் தேர்வுகளுக்கு GROUP 2, GROUP IIA மற்றும் GROUP 4 தேர்வுகளுக்காக நம்ம previous year question paper series ஒன்று பார்த்துட்ருக்கோம். முதல்ல வந்து பொதுத்தமிழ்லேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். பொதுத்தமிழில் மிகவும் வெயிட்டேஜ், சொல்லப்போனால் கணிதத்துக்கு ஈக்குவலான வெயிட்டேஜ். கணிதம் மட்டும்தான் ஒரு தனிப்பட்ட ஒரு பகுதியில் 25 கேள்விகள் கேட்குறாங்க. அதற்கு நிகராக இலக்கணத்துக்காக ஒரு 25 கேள்விகள் ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதியிலிருந்து தான் நாம் பார்க்குறோம். இதற்கு முன்னாடி வீடியோக்கள் வந்து பிரித்தெழுதல், சேர்த்தெழுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடெல்லாம் பார்த்துருக்கோம். ரொம்ப எளிமையாக இந்த தொடரை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு சொல்லித்தர அந்த பாங்கு இல்லாமல் ஒரு நண்பன் சக நண்பனுக்கு சொல்லித்தர அந்த மெத்தடில் ரொம்ப எளிமையாக இதை கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அறிமுகம் இது வரைக்கும் பெரிய அளவில் சேனல்ஸ் எதுவும் பண்ணாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேக் இருக்கும், போக போக சரியாருங்கிற நம்பிக்கையில். இப்போ நம்ம பார்க்க போகிறது மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. இதுதான் மயங்கொலி சொற்கள்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஒரு மயங்கொலிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 வகையான வீடியோவை பிரித்து தான் போடலான்னு இருக்குது. ஏன்னா முதல்ல வந்து மயங்கொலிகள் அப்படின்னா என்ன அதை தெரிஞ்சுக்கிட்டு, இந்த லகர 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 வேறுபாட்டுடைய சொற்கள், அதனுடைய பொருள், அது ஒரு PDF, அது ஒரு தனி டேபிள் களமாக இருக்குது. அதையும் அதே மாதிரி நகர நகர வேறுபாடு, இது இன்னொரு வீடியோவில் கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட சொற்கள் இருக்குது. அதை தனியாகவும் ரகர ரகர வேறுபாடுக்கு தனியாகவும் சேர்ந்து 3 வீடியோ, மயங்கொலிகள் 1. இதற்கு பிறகு இதனுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் 100க்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மயங்கொலிகள் அப்படின்னா என்ன? மயங்கொலிகள் அப்படின்னா ஒலிகள் ஒலிக்கும் முறையில் ஒரே மாதிரி இருந்தாலும் அதனுடைய பொருள் வேறுபடும். மயக்கம் அப்படின்னா என்னென்னா புரிந்தும் புரியாமலும் அது மாதிரி. அப்போது பிரிந்தும் பிரியாமலும் அப்படின்னா ஒரே மாதிரி எழுத்து இருக்கும், இன்னொரு எழுத்து இருக்கும், உச்சரிப்பில் ஒரே மாதிரி இருக்கும், பொருள் வேறுபடும். இந்த ஒலி ஒன்று, ஆனால் அது மயங்கொலிகள். அப்படி பார்க்குற எழுத்துக்கள் பார்த்தோம்னா ந ந ந இருக்குது, ல ழ ல இருக்குது, ர ர இருக்குது. இந்த 8 மயங்கொலி எழுத்துக்கள் இருக்குது. இது அடிப்படையில் 7 எழுத்துக்கள் கிட்டத்தட்ட இந்த 2 ந ந, இந்த ழ ழ ழ, இந்த ர ர, இது எதுவுமே சொல்லின் முதலில் வராது. இந்த ந சொல்லில் முதலில் மட்டுமே வரும். இடையில கூட செய் நன்றி இது மாதிரி வார்த்தைகளில் வருது. அது மாதிரி 1 2 வந்துச்சுன்னா தான். அப்போ அதிகமான மயங்கொலி வேறுபாடுகளுக்கு நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய இடம் எது அப்படின்னா இந்த ந ந வேறுபாடு, இந்த ல ழ ல வேறுபாடு, இந்த ர ர வேறுபாடு, இதெல்லாம் பார்க்கணும். முதல்ல வந்து இந்த எழுத்துகள் எங்கிருந்து பிறக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
நான் சொல்லப்போனால் எழுத்துக்கள் பிறப்பிடம் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது இந்த எழுத்துக்களை பற்றி சொல்லுவாங்க. இப்போ நாம் வந்து மயங்கொலிகளுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால இதையும் பார்த்துட்டு போயிடுறது நல்லது. இதற்கு முன்னாடி வந்து எழுத்துக்கள் பிறப்பிடத்துக்கு மிக முக்கியமானது வந்து பற்கள் ஒரு உறுப்பு வாயை பொறுத்த வரைக்கும். நா மேலுதடு கீழ் உதடு, அது இல்லாமல் பற்களும் மேலுதடும் சேர்ந்து உள்பகுதி வந்து அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு நல்லாவே தெரியும். சரி, இந்த நா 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 எழுத்துக்கள் எங்கெங்கே பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 சுழி நா அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கிட்டு நாவின் நுனி மேல்வாயின் அன்னத்தின் நடுப்பகுதி. அது எங்கே இருக்குது அப்படின்னா இயல்பாக நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அந்த அர்த்தத்தில் சொல்லப்போனால் 3 சுழி நா இருந்துச்சுன்னா 3 பல்லு வெளியில் தெரியணுங்க. 2 சுழி நா இருந்துச்சுன்னா 2 பல்லு வெளியில் தெரியணுங்க. ஒரு சுழி நானு கூட வச்சுக்கங்க, இதுன்னு ஒரு பல்லு தெரிஞ்சால் போதும். அப்போ ஒரு பல்லு தான் தெரியுது அப்படின்னா அந்த பல்லு தொடர இடத்துல தான் நாக்கும் தொடணும். அந்த இடம் என்ன அப்படின்னா இந்த ஒரு சுழி நாக்கு வந்து நாவின் நுனிப்பகுதி மேல்வாய் பள்ளியின் அடிப்பகுதி, அதாவது அன்னம் வந்து பல்லில் ஜாயிண்ட் ஆகிற இடத்த தொடுது. ஏன்னா ஒரு பல்லு தானே வெளியில் தெரியுது. சரி, 2 சுழி நாக்கு வந்து 2 பல்லு வெளியில் தெரிஞ்சதுன்னா அடுத்து என்ன பண்ணும்? மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடும். அன்னத்தின் முன்பகுதி என்ன, உள்ள அன்னம் போக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற அந்த முன்பகுதியை தொடும். சரி, மூணு சுழி எழுத்துக்கு 3 பல்லு தெரியுது அப்படின்னா அப்புறம் தான் வந்து அன்னத்தின் நடுப்பகுதியை தொடும். இது வந்து ந ந ந எழுத்துக்களுக்கான ஒளிப்பிறப்பிடம் அப்படிங்கிறது. அடுத்தது இதே நேரத்தில் இங்கே சில இணை எழுத்துக்களையும் ஒரு பார்த்துட்டு போகிறது நல்லது. இந்த ட அப்படிங்கிற ரயில் வண்டி மாதிரி ட நீண்டுகிட்டே போகிறதுனால ரயில் வண்டி மாதிரி 3 சுழி அதுக்கு வந்து இணை எழுத்து. இந்த தாவுக்கு இணை எழுத்து ந, ஏன்னா தாவு நாவும் ஒரே மாதிரி இருக்குது. குறுக்கால வந்து ஒரு சின்ன இந்த இடம் மட்டும்தான் மாறுது. அதனால் இது ரெண்டும் இணை எழுத்துக்களும் வச்சுக்கலாம். இற்று இன்னு இது ரெண்டும் இதே மாதிரி தான். இது ரெண்டும் கிட்டத்தட்ட பார்வைக்கு ஒரே மாதிரி இருக்குது, கொஞ்சம் மாறுபடுது. அதனால் இதெல்லாம் இணை எழுத்துக்கள். இந்த டாவுக்கும் நாவுக்கும் இணை எழுத்துக்கள். இந்த இணை எழுத்துக்கள் என்ன அப்படின்னா ஒன்றோட ஒன்று வரும், பக்கத்து பக்கத்தில் வரும். இப்போ டகரத்தை எடுத்து நகரம் வரும். இதுக்கு உதாரணம் டகரத்தை எடுத்து டன்னகரம் வரும் அப்படின்னு சொல்கிறது என்ன இருக்குது? டாங்கிற எழுத்து அதுக்கு முன்னே வந்து இன் வரும் அப்படிங்கிறாங்க. கண்டம், வண்டி, நண்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா 3 சுழி நாவுக்கு அடுத்தது டா வருது, அதுதான் இணை எழுத்து. அதே மாதிரி ரா அதுக்கு வந்து இணை எழுத்து பார்த்தோம்னா இன் அப்படின்னு சொல்கிறோமா, மன்றம், நன்றி, கன்று இது எல்லாமே அதுக்கு அடுத்து வேறு ஒரு இணை எழுத்து. இப்போ இணை எழுத்துக்களும் இங்கே வந்து முக்கியம். அடுத்தது அதாவது தகரத்தை அடுத்து நகரம் வரும், ரகரத்தை அடுத்து நகரம் வரும். அதை ரன்னகரம்னு சொல்கிறோம். கேள்விகள் வந்து இது மாதிரி கேட்பாங்களான்னு தெரியல. மயங்கொலிகளில் அல்லது வந்து இன எழுத்துக்களில் தகரத்தை அடுத்து நகரம் வருமா, நகரத்தை அடுத்து தகரம் வருமா அப்படின்னு கேட்டால் கூட நம்ம பார்த்தலாம், நமக்கு பார்த்தாவே தெரியும் எந்த எழுத்து முன்னாடி வருது அப்படிங்கிறது. அதை வச்சு நம்ம சொல்லிடலாம். அதே மாதிரி அடுத்தது இந்த எழுத்து, அதான் அந்த மயங்கொலிகள் மாறுபடுச்சுன்னா பொருள் மாறுபடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆரம்பத்தில் உதாரணம் சொல்லி காமிச்சிட்டாங்க. மனம் அப்படின்னா வாசம் வீசும் ஒன்றை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம் மனம் அப்படிங்கிறது. ஆனால் இந்த மனம் என்ன? நம்ம மனசை பற்றி பேசுகிறது. இங்கே வேறுபடுற ஒரே விஷயம் 3 சுழி நாவும் 2 சுழி நாவும் தான். அதனால் மயங்கொலிகளோட எழுத்துக்கள் மாறுபட்டுச்சுன்னா பொருள் மாறுபடும். இந்த எழுத்துக்களுக்கு ஏதாவது இலக்கணம் இருக்குது அப்படின்னா பெருசாக அது ஒன்றும் கிடையாது. நம்மளோட பயிற்சி தான். இது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம், தமிழில் தான் படிச்சிருக்கிறோம், நிறைய வகுப்புகள் படிச்சிருக்கிறோம். அதில் நமக்கு வந்து இருக்கிற அந்த அனுபவத்தை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தோம் அப்படின்னா இதனோட விளக்கம் நமக்கு புரியும். நமக்கு வந்து ஆப்ஷன் சூஸ் பண்ண டைப்பில் கொடுத்துருக்கிறதுனால பெரிய அளவு நமக்கு இதில் சிக்கல் வராது. இருந்தாலும் அடிப்படை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறது இந்த கொஸ்டினை போடுறது ஈஸியாக இருக்கும். இப்போ நான் முடிஞ்சதுக்கப்புறம் ல ல ழ இருக்குது. இந்த ல ழ ழக்கும் ஒரே மாதிரி தான். இந்த ல ஒரு சுழி லான்னு ஞாபகம் வச்சுங்க, ஒரு பல்லு மட்டும் வெளியில் தெரியும். இப்போ ஒரு பல்லு வெளியில் தெரிஞ்சால் என்ன அர்த்தம்? நாவின் இரு பக்கமும் தடித்து லாவை பொறுத்த வரைக்கும் மேற்பற்களின் அடியை தொடுவது லகரம். ஓகே. அடுத்தது ஒரு 2 சுழி லான்னு வச்சுங்க. 2 சுழி லாங்கிறப்போ 2 பல்லுக்கு மேலே தெரியணும். அப்போ 2 பல்லுக்கு மேலே தெரியணும்னு எங்கே போகும்? நாவின் இரு பக்கங்களும் தடித்து தான் எப்பயுமே மேலனத்தை நடுப்பகுதியை தொடுவது லகரம் தோன்றும். இது பொது லகரம். இது வந்து நம்ம ஏன் வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் கேள்வியில் இப்படி கூட கேட்கலாம். நாவின் இரு பக்கங்களும் தடித்து மேலனத்தை நடுப்பகுதியை தொடுவதால் தோன்றும் லகரம் எது? லாவா லாவா லாவான்னு போட்டுருவாங்க. கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா இது வந்து நமக்கு சரியாக வந்துடும். அடுத்த ழ வந்து சிறப்பு லகரம்னு சொல்லுவோம். அதனால தான் தமிழில் கொண்டு வந்து லா வச்சுருக்காங்க. தமிழோட சிறப்பு வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால. பழத்துலையும் லா வச்சுருக்காங்கன்னு சொல்லலாங்களே, பழத்தோட சிறப்பு வேறு இல்லை தான் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். லா வந்து சிறப்பு தான். நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வாழைப்பழ தோலுங்கிற மாதிரி வளைஞ்சி வந்துச்சுன்னா அது லகரம். இந்த லகரமும் லகரமும் ஒரே இடத்துல தான் ஒலிக்கும். இங்கே வந்து என்ன வித்தியாசம் என்னென்னா, இந்த நாக்கு அன்னத்தை தொடுவதால் லகரம் தொழுகிறது. அப்படியே வாழைப்பழத்தோல் மாதிரி வளைஞ்சி இருந்துச்சுன்னா அது ஒட்டுவதால், அதனுடைய ஒன்றுவதால் ழகரம் தோன்றுகிறது அப்படிங்களாம். ழங்கிறது தமிழுக்கே சிறப்பானது, அதனால தமிழ்லேயும் அது வருது. சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பு லகரம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொன்னால் கேள்வியிலே பதில் இருக்கலாம், இல்லைனாலும் இந்த ழ தான் சிறப்பு லகரம். சரி, இந்த லகர லகர வேறுபாட்டில் பொருள் எவ்வாறு வேறுபடுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இதே மாதிரி நிறைய இருக்குது. ஒரு பிடிஎஃப்ல வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பொருள் வேறுபாடு இருக்குது. அதெல்லாம் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு வந்து உதாரணத்துக்கு இதை பார்க்கலாம். விலை அப்படின்னா பொருளின் விலை மதிப்பு பற்றி இருக்குது. விலை அப்படின்னா உண்டாக்குதல், விளைச்சல் சொல்கிறோம்ல, அது உண்டாக்குதல் தானே, உண்டாக்குதல் தானே அது. விலை, நீங்கள் நலமுடன் இருக்க விளைகிறேன், விளைன்னு நான் விரும்புகிறேன். இப்போ இந்த ழாவோட மாறுபாடுகள் உங்களுக்கு பொருள் மாறுபடுகிறது. அதே மாதிரி இலை எடுத்துக்கிட்டோம்னா இலை, செடியின் இலைன்னு சொல்கிறோம். இலை எப்போ ரொம்ப இழைச்சி போயிட்ட அந்த இலை தான் மெலிந்து போதல் அப்படிங்கிறது. இன்னொன்று இழைங்கிறது நூல் இழை. அடுத்தது ரகர ரகர எழுத்துக்கள். மீண்டும் அதே தான், 2 சுழி ரா போட்டால் 2 பல்லு வெளியில் தெரியணும், 3 சுழி போட்டால் 3 பல்லு வெளியில் தெரியணும். இந்த 2 பல்லு வெளியில் தெரிஞ்சதுனாவே நாவின் நுனி வந்து மேலெண்ணத்தில் முதல் பகுதியை தொட்டு முதல் ரகரம் தோன்றுகிறது. இது முக்கியமானது வந்து இந்த ரகரம் வந்து இடையின எழுத்துங்கிறதுனால இடையிணை ரகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இந்த ர ர இதில் எது இடையினை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மெல்லினம் வல்லினம் மெல்லினம் இடையினம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் இந்த ர வந்து இடையினத்தில் வருது, இந்த ர வந்து வல்லினத்தில் வருது.
அதனால் நம்ம இதை வந்து இடையின ரா அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ரான்னு சொல்கிறோம்னா 3 பல்லு உள்ள தெரிஞ்சுன்னு என்ன ஆகும்? நாவின் நுனி வந்து மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வல்லின எழுத்து என்பதால் இது வந்து வல்லின ரகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரகர. அந்த ரகரத்துக்கு வந்து பொருள் வேறுபாடை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ஏரி அப்படின்னா நம்ம ஏரின்னு நமக்கு தெரியும். ஏரி, குளம், குட்டைகள், இந்த நீர்நிலைகளை வச்சு சொல்கிறது ஏரி. ஏரினா ஒரு நீர்நிலை. இந்த ஏரி என்னென்னா, ஏரினா மேலே ஏறுவது ஏரி. அடுத்தது கூரை பொறுத்த வரைக்கும் வீட்டின் கூரை தான் கூரைன்னு சொல்லுவோம். இந்த கூரை என்ன சொல்கிறோம்னா, கூரை புடவைன்னு எடுக்கிறாங்கல்ல, கூரை புடவைங்கிறதுக்கு சொல்கிறது அந்த கூரை அப்படிங்கிறது. ஸோ மயங்கொலிகளில் இந்த 8 எழுத்துகள் ரொம்ப முக்கியம். இந்த 8 எழுத்துக்களுக்கான சொற்களை நிறைய நீங்கள் படித்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னாவே நமக்கு வந்து ஆப்ஷனில் ஒரு லகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று மறந்துச்சுன்னா கூட ஒன்னோட அனுபவம் அந்த பயிற்சி மூலிமா நம்ம அதை கண்டுபிடிச்சி மற்றதை அவாய்ட் பண்ணிவிட்டு போட்டுடலாம். எழுதுதான் எழுதுன்னு சொல்லிட்டு எதை விடாதீங்க. 25 மதிப்பெண்கள் இந்த இலக்கண பகுதிக்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க. மிகப்பெரிய கஷ்டமான சயின்ஸுக்கே கூட 5 மார்க் தான் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பாடப்பகுதிகளை படிக்க வேண்டிய பாடம், அதுக்கு 5 மார்க் தான் கொடுத்துருக்காங்க. சோலையாக 25 மார்க் இருக்குது. இதை வந்து ரொம்ப எளிமையாகவே நீங்கள் இதை அணுகி ஃபாலோ பண்ணிட்டு கொண்டு போகலாம். சரி, இப்போது இந்த மயங்கொலிகளை பற்றி பார்த்தாச்சு. இந்த மயங்கொலிகள் எழுத்துகள், அந்த எழுத்துக்களுக்கான உதாரணங்களை வந்து அடுத்து நம்ம வீடியோக்களில் பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த இதில் ரகர ரகர பொருள் வேறுபாடு பார்க்குற மாதிரி இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மிக முக்கியமானது வந்து ஒரு முயற்சி தான். கற்றுக் கொடுப்பல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆனந்தமான ஒரு விஷயம். ஒரு ஆசிரியர் மாணவனுக்கு கற்றுக் கொடுப்பது மிகவும் ஆனந்தமானது. ஒரு நண்பன் இன்னொரு நண்பன் கற்றுக் கொடுப்பது அன்புபூர்வமானது. இப்போ எனக்கு வந்து ரெண்டாவது கேட்டகரியிலேயே சொல்லலான் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு வீட்டிலிருந்து படிக்கணும், சென்டர்லாம் போய் படிக்க முடியாது, மிகப்பெரிய பொருட்செலவெலாம் பண்ண முடியாது அப்படின்றவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியாக செய்யணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் இதை செஞ்சிகிட்ருக்கு. ஏன்னா பல வலி வேதனைகள் தாண்டி அனுபவித்து அனுபவித்து கொண்டு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும் அப்படின்னு தான் இது செஞ்சிக்கிட்டு இருக்கு. சாதிக்க முடியாத எதுவுமே கிடையாது. வேகமாக போகிறவங்களுக்கு விரைவாக கிடைக்கும், மெதுவாக போகிறவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக வெற்றி கிடைக்கும். இதுக்கு என்னென்னா போய்கிட்டே இருக்கணுங்கிறது மட்டும்தான் முக்கியம், வேறு ஒன்றும் கிடையாது. மோட்டிவேஷனை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட மோட்டிவேஷன் ஸ்பீச்சர்ஸ் இருக்காங்க, நிறையா சொல்கிறாங்க, அதெல்லாம் கேட்டுகிட்டே இருங்க. ஏன் அப்படின்னா சோர்ந்து கொள்ளும் பொழுது கை தட்டி உங்களை தூக்கி விடுறதுக்கு அந்த மோட்டிவேஷன் வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும். என்றைக்குமே முன் வச்ச காலை பின் வைக்காதீங்க, லேட் ஆகும். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு GROUP 4 எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட 3000 சில்லற போஸ்ட்டுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி படிக்கிறவங்க பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஃபுல் பேஸ்டில் லேக்ஸ் கணக்கில் ஃபீஸ் வாங்கிட்டு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், கட்டிட்டு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அந்த சென்டர்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அதிலே வந்து நியரஸ்ட்டு 20,000 to 30,000 students இருக்காங்க.
3000 போஸ்டிங் அவங்க போட்டி போடுறாங்க, அவங்க மட்டும்தான் ஜெயிக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. வீட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சு, நான் அதனால தான் இந்த டைட்டிலே கூட நான் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மதிப்பெண்ணையும் பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த 25 மதிப்பெண் உங்களால் செக்யூர் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னா அதை விட ஒரு இது கிடையாது. திரும்ப எடுத்து பார்க்கும்பொழுது எளிதாக இருக்கிற அளவுக்கு நல்லா பயிற்சியோடு அணுகுங்க. அடுத்து கூட ஒரு வீடியோவில் ஒரு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது பாக்ஸ் பாக்ஸாக 25 கேள்விகள் கொண்ட ஒரு பாக்ஸ் இது. அப்படி ஒவ்வொரு பாக்ஸையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி இந்த டிவி ஷோவில் காமிக்கிற மாதிரி ஒவ்வொரு பாக்ஸும் நமக்கு வந்து ஒரு மதிப்பெண் கட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டு எதையுமே மிஸ் பண்ணாமல் அதிகமாக மதிப்பெண் இருக்கக்கூடிய எளிமையான பகுதிகள் முதல்ல பார்த்துக்கணும். அதுதான் முக்கியம். ஏன்னா இன்றைக்கி இங்கேருந்து சென்னை போகிறது ஒரு 400 கிலோமீட்டர் ஆகுதுன்னு சொல்லுங்கள். சென்னையில் வந்து ஒரு அட்ரஸ், இன்டீரியரில் ஒரு அட்ரஸ் சொல்கிறாங்க. அங்கே போய் தேடுறதுக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நான் ஃபுல்லாக இன்டீரியரில் இருக்குது, அங்கே போய் தேடணும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கேருந்து 400 கிலோமீட்டர் 390 கிலோமீட்டர் இங்கே வந்து ரெகுலரான பயணம். ஒரு 10 கிலோமீட்டர் தான் நம்ம வந்து இடத்த தேடி அலைய வேண்டிய இடம். அதுக்காக வந்து அந்த 10 கிலோமீட்டருக்கான அந்த எண்ணத்திலேயே இந்த 300 கிலோமீட்டர் பயணம் செய்யாமல் இருந்தோம்னா எப்படி நம்ம இலக்கு அடைய முடியும்? அப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எளிமையாக கிட்டத்தட்ட வந்து 200 மதிப்பெண்ணில் ரொம்ப டஃப்பு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 25லேருந்து 30, ஓரளவுக்கு டஃப் அப்படின்னா ஒரு 50ன்னு கூட வச்சுக்கோங்க. மற்ற 150 கேள்விகளை வந்து இங்கேருந்து அந்த 300 கிலோமீட்டர் போகிற மாதிரி தான் நீங்கள் ரெகுலராக பயணம் செஞ்சு அந்த 50 மதிப்பெண்களுக்காக நீங்கள் அந்த ஏரியாவுக்குள்ளே போய் நீங்கள் தேடணும். அதுதான் புத்திசாலித்தனம். நம்ம இங்கேருந்து நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, ஒரு பிடிஎஃப், இந்த பிடிஎஃப் நீங்கள் படிச்சிங்கன்னா ரொம்ப ரேரான பிடிஎஃப் இருக்கிற வெளியிலிருந்த புக்லாம் எடுத்து கொடுத்துருக்குறேன், நுண்ணியமான கணக்கெலாம் அதில் இருக்குது. இதை நீங்கள் படிச்சிங்கன்னா பாஸ் பண்ணிடலாம், அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையில் நீங்கள் வந்து பேசிக்கிலேருந்து அந்த 300 கிலோமீட்டர் பயணம் மாதிரி பேசிக்கிலேருந்து நீங்கள் பயணம் பண்ண வேண்டியதெல்லாம் விட்டுட்டு ரொம்ப ரிஸ்க்கானதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் நோண்டிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன், என்னோடய பணி அப்படிங்கிறது அந்த 300 கிலோமீட்டர் உங்களை கடத்தி விடுறது தான். அதற்கு பிறகு உங்களுக்கே என்ன வரும், அங்கே போயிட்டிங்க அப்படின்னா மீதி 10 கிலோமீட்டர் அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி நீங்கள் கண்டிப்பாக சேர்ந்துருவீங்க. இதை வந்து போக போக உங்களுக்கும் புரியும். மீண்டும் இந்த மயங்கொலிகளில் வந்து ஒரு 5 வீடியோக்கள் வரும். முதல் வீடியோ இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோக்களில் வந்து இந்த ஒவ்வொரு பொருள் வேறுபாடு, இந்த பொருள் வேறுபாடுல என்ன அப்படின்னு தெளிவாக பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் 100க்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளை நம்ம பார்க்கும்போது இன்னும் நமக்கு வந்து ஒரு உற்சாகம் கிடைக்கும், அது ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த இதை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை பாருங்கள், Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா மோட்டிவேஷனை தவிர உங்களுக்கு எப்படி ஒரு மோட்டிவேஷன் தேவை, அதே மாதிரி எங்களுக்கும் அந்த மோட்டிவேஷன் தேவை. ஒரு நண்பனாக நிச்சயம் வெற்றி பெறுவோம். Thank you, thank you to all, thank you.